Bangladesh இடைக்கால தலைவருடன் அமெரிக்க தூதர் செர்ஜியோ கோர் உரையாடல். என்ன பேசினார்கள்? Bangladesh மண்ணில் இருந்து காஷ்மீர் கோஷம் எழுப்புவது யார்? நோக்கம் என்ன? இந்தியா நினைத்தால் Bangladesh முழுக்க முடங்கும். Pakistan ISI மற்றும் துருக்கி உளவுத்துறையான MIT மீது குற்றச்சாட்டு ஏன்? Bangladesh இல் ரகசியமாக நடக்கும் செயல்கள் என்ன? பார்க்கலாம் இந்த வீடியோவில். Bangladesh இல் உஸ்மான் ஹாதி கொலைக்கு பிறகு பதற்றம் அதிகரித்துள்ளது. உஸ்மான் ஹாதி கொலைக்கு பின்னர் இந்து மதத்தைச் சேர்ந்த திப்பு சந்திரதாஸ் கொடூரமான முறையில் Bangladesh தீவிரவாதிகளால் கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் பரவி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. உண்மையில் இந்த இரண்டு சம்பவங்களிலும் என்ன ஒற்றுமை வேற்றுமை என்று பார்த்தால் இரண்டும் மனித உயிர்கள்தான். தீவிரவாதி ஹாதியை கொன்றதன் நோக்கம் Bangladesh அரசியல் கட்சிகளுக்குள் நிகழ்ந்த விரோதம். இதற்கு எந்த வகையிலும் இந்தியா பொறுப்பு வகிக்க முடியாது, இந்துக்களும் பொறுப்பு வகிக்க முடியாது. ஆனால் உயிருக்குயிர் என்று பழிவாங்கும் போக்கை தீவிர இஸ்லாமிய கட்சியினர் அரங்கேற்றி வருகின்றனர். ஹாதியின் மரணத்துக்கு அமெரிக்க தூதரகம் உடனே அறிக்கை வெளியிடுகிறது. ஹாதி மனித உயிர்தான், இல்லை என்று கோரவில்லை. ஆனால் எந்த சந்தர்ப்பத்தில் யார் அவரை கொன்றார்கள் என்பது அமெரிக்காவுக்கு ஒருவேளை தெரிந்திருக்கலாம். அதனால் உடனடியாக அறிக்கை வெளியிட்டது. ஹாதி ஒன்றும் பெரிய அரசியல் தலைவர் இல்லை, இந்தியாவுக்கு எதிராக பேசினார் என்பது மட்டுமே அவரது அடையாளம். அப்படி இருக்கும் ஒருவருக்கு ஆறுதல் கூறும் அமெரிக்கா ஏன் இந்துக்கள் கொல்லப்படுவதற்கு நியாயம் கேட்கவில்லை, அனுதாபம் தெரிவிக்கவில்லை? எந்த நாடும் இதுவரை அனுதாபம் தெரிவிக்கவில்லை. ஏன்? ரஷ்யா மட்டும் அமைதியை நிலைநாட்ட இரண்டு நாடுகளும் அமர்ந்து பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளது. ட்ரம்ப் உண்மையில் போரை நிறுத்துபவராக இருந்தால் கேள்விகளை எழுப்பியிருக்க வேண்டும். தற்போது வரைக்கும் இந்தியா Pakistan அணு ஆயுத போரை நிறுத்தியதாக கூவி வரும் ட்ரம்ப் ஏன் Bangladesh நாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்? போரை தூண்டுபவராகத்தான் ட்ரம்பை பார்க்க வேண்டும். ட்ரம்ப் ஒன்றை பேசுகிறார் என்றால் அதற்கு பின்னால் மிகப்பெரிய விளைவுகள் இருக்கும். அசீம் முனீரை ஏன் புகழ்ந்து வருகிறார் என்பது தற்போது புரியும். Bangladesh இடைக்கால தலைவர் முகமது யூனுஸ் திங்கட்கிழமை இந்திய தூதர் மற்றும் தெற்கு மத்திய ஆசியாவுக்கான அமெரிக்க சிறப்பு தூதர் செர்ஜியோ கோர் உடன் தொலைபேசி மூலம் உரையாடியிருக்கிறார். இந்த உரையாடலில் Bangladesh தேர்தல் அடுத்த ஆண்டு பிப்ரவரி 12ஆம் தேதி திட்டமிட்டபடி நடைபெறும் என்று யூனுஸ் உறுதியளித்திருப்பதாக கூறப்படுகிறது. நீண்ட காலமாக ஜனநாயகம் ஆட்சியில் இருந்தது. ஜனநாயகம் வீழ்த்தப்பட்டு தீவிரவாதத்தின் கையில் நாட்டை ஒப்படைத்துள்ளது அமெரிக்கா. Bangladesh மக்களின் வாக்குரிமை பறிக்கப்பட்டுள்ளது. இடைக்கால அரசு நியாயமான மற்றும் அமைதியான தேர்தலை உறுதிப்படுத்தும் என்று யூனிஸ் கூறி வருகிறார். இந்த உரையாடலில் Bangladesh அமெரிக்க வர்த்தகம், சுங்க வரிகள் குறித்து பேசப்பட்டுள்ளது.
வரவிருக்கும் தேசிய தேர்தல், நாட்டில் நடைபெறும் ஜனநாயக மாற்றங்கள், ஒஸ்மான் ஹாதி கொலை சம்பவம் ஆகியவை விவாதிக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். ஹாதி மரணம் குறித்து ஏன் அமெரிக்கா பேசுகிறது என்றால், Bangladesh இல் ஷேக் ஹசீனா ஆட்சியை மாணவர் புரட்சி மூலம் வெளியேற்ற காரணமாக இருந்த முக்கிய நபர்களில் ஹாதியும் ஒருவர். முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மற்றும் அவரது ஆதரவாளர்கள் நாட்டில் அமைதியை குலைக்க முயற்சிப்பதாக யூனிஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இவர் ஏன் அமெரிக்காவிடம் மண்டியிடுகிறார்? இவர்தான் இடைக்கால அரசின் தலைவர். இவரின் கீழ்தான் நிர்வாகம் இருக்கிறது. ஏன் அமெரிக்காவுக்கு இவர் பதில் கூற வேண்டும்? அப்படியென்றால் அமெரிக்காவிடம் கை நீட்டி பணம் பெற்றாரா அல்லது அமெரிக்காவின் கைக்கூலியாக செயல்படுகிறாரா என்ற சந்தேகம் எழுகிறது. வெளிநாட்டில் தஞ்சம் புகுந்துள்ள சில தலைவர்கள் அங்கிருந்து வன்முறையை தூண்டுகிறார்கள் என்று யூனிஸ் கூறியிருக்கிறார். அதாவது ஜனநாயக முறையில் தேர்வு செய்யப்பட்டிருந்த ஒரு ஆட்சியை கொலை செய்துவிட்டு திருட்டுத்தனமாக ஆட்சியில் இருக்கும் யூனிஸ் இதை கூறுகிறார். மனிதாபிமான அடிப்படையில் இந்தியா ஒரு பெண் தலைவரான ஷேக் ஹசீனாவுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கிறது. இல்லை என்றால் அவரை தீவிரவாதிகள் கொன்று இருப்பார்கள். நாட்டில் நடக்கும் தீவிரவாத செயல்களை Pakistan தீவிரவாதிகளின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த தவறிய திறனில்லாத யூனிஸ் இதை பேசி வருகிறார். அமெரிக்காவுக்கு பணிந்து போவதால் வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் Bangladesh பொருட்களுக்கு விதித்த சுங்கவரியை அமெரிக்கா 20% குறைத்திருக்கிறது. யூனிஸின் தலைமையை அமெரிக்க தூதர் கோர் பாராட்டியதாகவும் யூனிஸ் பதிவு செய்கிறார். அதாவது அமெரிக்கா கொடுத்த வேலையை கச்சிதமாக செய்கிறார் யூனிஸ், அதனால் பாராட்டு. இது மட்டுமில்லை நண்பர்களே, மேற்கு வங்கத்தில் இருந்து Bangladesh செல்வதற்கு 40 மீட்டர் தொலைவிற்கு சுரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சுரங்கம் எதற்கு என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஏன் முதல்வர் மம்தா பானர்ஜி அந்த பகுதியில் வேலி அமைப்பதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார் என்ற கேள்வியும் எழுகிறது. Bangladesh மண்ணிலிருந்து காஷ்மீரை விடுவிப்போம் என்று Pakistan தலிபான்கள் மிரட்டல் விடுத்து வருகின்றனர். இவர்கள் Pakistan இல் இருந்து மிரட்டவில்லை, Bangladesh இல் இருந்து மிரட்டல் விடுகிறார்கள். இவர்கள் எவ்வளவு சுதந்திரமாக Bangladesh மண்ணிலும் கால் பதித்து இருக்கிறார்கள் என்று பாருங்கள். இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களுக்குள் நுழைவதற்கு Bangladesh மண்ணை பயன்படுத்தி வருகிறது Pakistan மற்றும் அமெரிக்கா. தலிபான்களின் கோஷம் மிகவும் கவலைக்குரிய செய்தியாக இருந்தாலும் இந்தியா என்ன செய்ய வேண்டுமோ அதை தந்திரமாக செய்து வருகிறது. இந்தியாவின் ரா அமைப்பு தனது பணியை கச்சிதமாக செய்து வருகிறது. Bangladesh இல் தீவிரவாத குழுக்கள் இந்திய எதிர்ப்பு மனப்பான்மையை திட்டமிட்டு பரப்பி வருகின்றன. Bangladesh இல் செயல்படும் தீவிரவாத அமைப்புகளான ஜமாத் இ இஸ்லாமி வெள்ளிக்கிழமை தொழுகைகளில் கூடும் பெரிய மத தலங்களை பயன்படுத்தி இந்திய எதிர்ப்பு கருத்துக்களை பரப்பி வருவதாக கூறப்படுகிறது. வெள்ளிக்கிழமை தொழுகைகளில் இந்தியாவுக்கு எதிராக பேசப்படுகிறது. இவர்களது உரை அனைத்தும் அயோத்தி, காஷ்மீர், NRC, CAA, India bangladesh எல்லை சம்பவங்களை குறிவைத்து இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்கள் வலியுறுத்தப்படுவதாக தெரிய வந்துள்ளது. மேலும் Bangladesh இல் உள்ள குவாமி மதரசாக்களில் பயிலும் மாணவர்களுக்கு இந்தியாவை மையமாக கொண்ட பயிற்சி திட்டங்கள் வழங்கப்படுவதாக உளவுத்துறை வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்த நடவடிக்கைகள் Bangladesh இல் இந்தியாவுக்கு எதிரான மனநிலையை தக்க வைத்துக் கொள்ளவும் அரசியல் மற்றும் சமூக அழுத்தத்தை உருவாக்க திட்டமிட்டு Pakistan உம் அமெரிக்காவும் செய்து வருகின்றன.
Pakistan ஐ சேர்ந்த தீவிரவாத அமைப்புகள் Bangladesh இல் செயல்படும் ஜமாத் உல் முஜாஹிதீன் Bangladesh, அன்சருல்லா பங்களா டீம் மற்றும் ஹிஸ்ப் உத் தஹ்ரீர் போன்ற தீவிரவாத குழுக்களுடன் கூட்டு சேர்ந்து செயல்பட்டு வருகின்றன. சமீப காலங்களில் லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது அமைப்புகளுடன் தொடர்புடைய பல தீவிரவாதிகள் Bangladesh இல் காணப்பட்டனர் என உளவு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் பின்னணியில் Bangladesh எல்லை முழுவதும் பாதுகாப்பு அமைப்புகள் கடுமையான கண்காணிப்பை மேற்கொண்டு வருகின்றன. எல்லை பகுதிகளில் கண்காணிப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஆயுதப்படைகள் உயர்ந்த எச்சரிக்கை நிலையில் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளன என பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்தியா மியான்மருக்கு எதிராக பயன்படுத்த சிறப்பு படை உருவாக்கப்பட்டு வருகிறது. Pakistan ISI மற்றும் துருக்கி உளவுத்துறையான MIT மீது குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. Pakistan இன் உளவுத்துறையான ISI மற்றும் துருக்கியின் உளவுத்துறையான MIT இணைந்து அரக்கன் ரோஹிங்கியா சால்வேஷன் ஆர்மி அமைப்பைச் சேர்ந்த உறுப்பினர்களை கொண்டு ஒரு சிறப்பு படை உருவாக்கி வருவதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் குற்றம் சாட்டுகின்றன. இந்த சிறப்பு படையை இந்தியா மியான்மர் இரு நாடுகளுக்கும் எதிரான நடவடிக்கைகளில் பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. உளவுத்துறை வட்டாரங்களின் கவலை என்னவென்றால், இந்த நடவடிக்கை பிராந்திய நிலத்தன்மையை பாதிக்கக்கூடியது. தீவிரவாத குழுக்களை ப்ராக்சி ஃபோர்ஸாக பயன்படுத்தவும் முயற்சிகள் நடந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த முயற்சிகள் தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவின் பாதுகாப்பு சூழலை மேலும் சிக்கலாக்கும் அபாயம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த வகையான சிறப்பு படை உருவாக்கம் எல்லை பாதுகாப்பு, ஊடுருவல், தீவிரவாத வலையமைப்புகள் நீட்சி ஆகியவற்றை மேலும் தீவிரப்படுத்தும் என பாதுகாப்பு நிபுணர்கள் கருதுகின்றனர். ட்ரோன் Bangladesh பகுதியில் சுற்றி வருவதும் ஆபத்தாக பார்க்கப்படுகிறது. ஏன் துருக்கி ட்ரோன் இந்திய எல்லை அருகே பறக்க வேண்டும், நோக்கம் என்ன என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. Bangladesh ஐ நிமிட நேரத்தில் இந்தியாவால் ஆட்டுவிக்க முடியும். ஆனால் மக்களின் நலன் கருதி அமைதியாக இருக்கிறது டெல்லி. டாக்காவின் ஆடை தொழிலின் முதுகெலும்பு இந்தியாவின் பருத்தியை நம்பியிருக்கிறது. Bangladesh ஆடை ஏற்றுமதிக்கு தேவையான ரா காட்டனுக்கான முக்கிய ஆதாரமாக இந்தியா இருக்கிறது. இந்தியா இல்லாமல் Bangladesh இன் ஜவுளி தொழில் முடங்கும், ஏற்றுமதி வருமானம் பாதிக்கப்படும். இது பொருளாதார அழுத்தத்தை கொடுக்கும் ஆயுதமாக இந்தியாவுக்கு இருக்கிறது. Bangladesh இன் மின்சார சுவிட்ச் இந்தியாவிடம் இருக்கிறது. இந்தியா நினைத்தால் நிமிட நேரத்தில் Bangladesh இருட்டில் மூழ்கும், தொழிற்சாலைகள் முடங்கும், நாடே முடங்கிவிடும். உணவுக்கும் இந்தியாவை நம்பியிருக்கிறது Bangladesh. இந்தியாவில் இருந்துதான் அரிசி, கோதுமை, சர்க்கரை, முக்கிய அடிப்படை அத்தியாவசிய பொருட்கள் அனுப்பப்படுகிறது. இவற்றில் அரிசி ஏற்கனவே தடை செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவிடமிருந்து சவுதி அரிசி வாங்குகிறது. சவுதியிடமிருந்து வழியில்லாமல் Bangladesh அரிசியை அதிக விலை கொடுத்து வாங்கி வருகிறது. உள்கட்டமைப்பிலும் இந்தியா முதலீடு செய்கிறது. சாலை, ரயில்வே, துறைமுகம் என்று இந்தியா முதலீடு செய்திருக்கிறது. இவற்றில் பல திட்டங்களை இந்தியா ஏற்கனவே நிறுத்திவிட்டது. இதனால் இந்தியாவுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. Bangladesh இன் பொருளாதாரம் தான் சீரழிந்து வருகிறது. மூன்று பக்கமும் இந்திய எல்லையால் சூழப்பட்ட Bangladesh இந்தியாவை பகைத்து கொண்டதால் வர்த்தகமும் பாதிக்கப்பட்டுள்ளது. Bangladesh ஏன் இந்தியாவுக்கு முக்கியம் என்று பார்க்கலாம். இந்தியா முழுக்க Bangladesh ஐ விட்டுக் கொடுக்க முடியாது.
இந்தியாவுக்கு Bangladesh உறவு மிகவும் முக்கியமானது. பாதுகாப்பு கோணத்தில் மிகவும் முக்கியமானது. இந்தியா வெளியேறினால் சீனா பாயை விரித்துவிடும். Pakistan இன் ISI முழுக்க காலை பதித்துவிடும். தற்போது Pakistan தலிபான்களின் குரல் இந்தியாவுக்கு பாதுகாப்பு அழுத்தம் கொடுக்கிறது. இந்தியாவும் இதை எதிர்கொள்ள சக்தியற்ற நாடு என்று நினைத்துவிடக்கூடாது. இந்தியா இன்னும் அந்த சக்தியை வெளிப்படையாக பயன்படுத்த தொடங்கவில்லை, அவ்வளவுதான். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி. எங்களது வாட்ஸ்அப் சேனலை பின்தொடர வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கும் QR கோடை ஸ்கேன் செய்யவும். எங்களுடன் புதிய தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.